நான் யார் என்று நான் வயிற்றில், அதாவது தாயின் வயிற்றில் உருவாகிய பொழுது எனக்கு தெரியாது. நான் ஆணா அல்லது பெண்ணா அல்லது இரண்டும் சேர்ந்த கலவையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் பிறந்தேன். என் தாயின் வயிற்றில் பிறந்தேன். என்னை உருவாக்க என்னுடைய தாயார் கர்ப்பமுற தந்தை இருந்தார். இருவரும் சேர்ந்து தயாரித்த பண்டம்தான் நான். நான் 10 மாதம் கழித்து பிறந்தேன். எனக்கு பிறந்த பொழுது எதுவும் தெரியாது. ஆனால் அந்த 10 மாதமும் நான் தாயின் வயிற்றிலே கருவறையிலே உயிருடன் தான் இருந்திருக்கிறேன், இருந்தேன், உறங்கிக் கொண்டிருந்தேன். எனக்கு எதுவும் தெரியாது. பிறந்த பிறகு முதன் முதலில் என் தாய் எதை பேசினார்களோ அந்த மொழியைத்தான் இன்று வரையும் நான் பேசி வருகிறேன். அது என்ன மொழி? என் தாய்மொழி தமிழ்தான். என் தாயும் தந்தையும் தான் எனக்கு பெயர் சூட்டினார்கள். உன் பெயர் நடராஜன் என்று. உனக்கு அக்கா 3 பேர் இருக்கிறார்கள், அண்ணன் 3 பேர் இருக்கிறார்கள் என்று எனக்கு சொல்லித் தந்தார்கள். அப்படித்தான் நான் தெரிந்து கொண்டேன். இவர்தான் தாய், இவர்தான் தந்தை என்று எனக்கு வினவு தெரிந்த பொழுது, அதாவது 1 வயது, அப்பொழுதுதான் எனக்கு தெரிய வந்தது. 1 வயதில் நான் என்ன செய்தேன், எப்படி பால் குடித்தேன், என்ன என்ன செய்தேன் என்பது எனக்கு தெரியாது. தாயிடம் கேட்டு தெரிந்து கொண்டேன். தந்தை எதுவும் எனக்கு சொல்லவில்லை. பள்ளிக்கூடத்தில் அவர்கள் என்னை சேர்த்து விட்டார்கள். நான் படித்தேன். இப்படித்தான் இந்த வாழ்க்கை தொடங்கியது. அப்பொழுது இது எந்த இடம், இந்த ஊர் பெயர் என்ன, இந்த நாடு பெயர் என்ன, இந்த உலகம் எது, இந்த பிரபஞ்சம் என்று சொல்கிறார்களே, அண்டம் என்று சொல்கிறார்களே, வானத்தில் பார்த்து இது நட்சத்திரம், இது சூரியன், இது சந்திரன் என்று எனக்கு தெரியாது. விஞ்ஞானம் படித்து, பூகோளம் படித்து, சரித்திரம் படித்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டேன். ஆனால் எல்லோரும் சொல்வது போல கடவுள் என்று யாருமே சொல்லவில்லை, சொல்லித்தரவும் இல்லை. ஆனால் எல்லோரும் கடவுள் இருப்பதாக, அவர்தான் இந்த உலகத்தை படைத்தார், அவர்தான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு நிர்வகிக்கிறார், மேனேஜ்மெண்ட் அவர்தான் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். அதை எப்படி ஏற்பது? விஞ்ஞானத்தை ஆராயும் பொழுது இந்த பூமியிலே சுற்றி வந்த பொழுது, இந்த பூமி சுற்றி வந்த பொழுது அங்கே எதுவும் இல்லை. அதுவும் யூகமாகத்தான் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். சூரியனிடமிருந்து வந்தது என்றும் அதன் கூடவே சந்திரனும் வந்தது என்று அவர்கள் சொல்லித்தான் தெரிய வந்தது. எந்த கடவுளும் எந்த மனிதனும் சொல்லவில்லை. கடவுள் என்று சொல்கிறார்களே, அவர்கள் யாரும் அறிந்திருக்கவில்லை. ஆனால் இந்த அண்டமோ பேரண்டமோ அல்லது பிரபஞ்சமோ எப்படி உருவானது, அதுவும் யூகமாகத்தான் சொல்கிறார்கள். அது எப்படி? பிக் பேங் தியரி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். தியரி தான், மறந்துவிடக்கூடாது, தியரி தான், பெருவெடிப்பு கொள்கை. அந்த பெருவெடிப்பு கொள்கையினால்தான் இந்த பிரபஞ்சமே தோன்றியது என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். எப்படி இந்த பூமியிலே உயிரினங்கள் தோன்றியது? எவல்யூஷன்.
எவல்யூஷன் தியரி, அதுவும் தியரி தான், கொள்கைதான், பரிணாம வளர்ச்சி கொள்கை. இந்த பூமியிலே எப்படி உயிரினங்கள் தோன்றியது, எங்கே தோன்றியது, எப்படியெல்லாம் அது வளர்ந்தது, எப்படி எப்படியெல்லாம் உயிரினங்கள் தோன்றி கடைசியாக மனிதன், கற்கால மனிதன் வந்தான். அந்த கற்கால மனிதனுக்கு என்ன தெரிந்தது என்பதை அவனுக்கே தெரியாது. அது 2,50,000 வருடமோ அல்லது 3 லட்சம் வருடங்களுக்கு முன்போ அந்த ஆதி மனிதன் அவனுக்கும் எதுவும் தெரியாது. ஆனால் அவனுக்கு பசித்தது, கிடைத்ததையெல்லாம் சாப்பிட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு அறிவு, அதுவும் பகுத்தறிவு அவனுக்கு தோன்றியது. கல் ஆயுதங்களை எடுத்து அதை கிழித்து அந்த உணவை அவன் உண்டான். பல வருடங்கள் கழித்துதான் அவன் காட்டிலிருந்து நதி நோக்கி நகர்ந்தான். அங்கேதான் இருந்த பயிர்களை எடுத்து அதை சாப்பிட ஆரம்பித்தான், கனிகளை சாப்பிட ஆரம்பித்தான். சில கனிகள் விஷமாகி இறந்து போனதும் அதே மனிதன் பார்த்திருக்கிறான். இப்படித்தான் நமக்கு உலக ஞானமே தெரிய வந்துள்ளது. இன்று இதே ஒரு 1000 வருடத்திற்கு பிறகு இப்படி தோன்றியவர்கள், அதுவும் அவர்களுடைய வாழ்க்கை 100 200 என்று கூட சொல்ல முடியாது. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்று சொல்வார்கள். அப்படி மனிதன் வாழ்கின்றவன் சொல்கிறான் கடவுள் என்று ஒருவன் இருக்கிறான். இது அறியாமையின் வெளிப்பாடுதான். ஏனென்றால் அவர்களுடைய கல்வி அவ்வளவுதான், அதிகம் இல்லை. கற்றதினால் ஆய பயனென்கொல் வாலறிவன் என்று ஒரு திருக்குறள் வரும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்று திருவள்ளுவர் சொன்னார். அதையெல்லாம் இவர்கள் யாருமே படிப்பதும் இல்லை, அதை பற்றி ஆராய்வதும் இல்லை, தெரிவதும் இல்லை. ஏதோ மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்பதை அதை எடுத்துக்கொண்டு அதை சொல்கிறார்கள். கடவுள் என்று இல்லை என்று 2500 ஆண்டுகளுக்கு முன்பே புத்தர் சொன்னார், சித்தார்த்தா என்ற புத்தர் சொன்னார். அது சும்மா சொல்லவில்லை, ஞானம் அடைந்த பிறகுதான் அவர் சொன்னார். அதுபோல 24 தீர்த்தங்கரும் சொன்னார்கள், மகாவீரரும் சொன்னார். அப்பொழுது இருந்த அந்த வேதகால ரிஷிகள் கடவுள் என்று இயற்கையைத்தான் அவர்கள் சொன்னார்கள். இயற்கையைத்தான் அவர்கள் சொன்னார்கள். அக்னி என்றார்கள், சோமன் என்றார்கள். ஒவ்வொரு பெயராக அவர்கள் சொன்னார்கள் கடவுள் என்று. ஆனால் பிற்காலத்தில் இப்போது அது ஒரு 1000 வருடங்களுக்கு பிறகு 100ஓ 200ஓ 300ஓ அந்த காலத்தில்தான் இவர்கள் கடவுளை அவர்களே உருவாக்கினார்கள். மனிதன் உருவாக்கியதுதான் கடவுள். அவனுக்கு கடவுள் பற்றி தெரியாது. ஏதோ ஒரு பயத்தினால் அவன் அதை சொல்லி வருகிறான், பிறரையும் நம்ப வைக்கிறான். விழித்து கொண்டவர்கள் அதை ஏற்பதில்லை. ஆனால் இந்த அறியாமையினால்தான் பலரும் இருக்கிறார்கள். அதில் தெரிந்தவர்கள் குறைவுதான். இதையும் நாம் ஏற்றுக்கொள்ளித்தான் வேண்டும். உண்மை எப்பொழுதும் மாறாது. உண்மை ஒன்றுதான், ஆனால் மாறிக்கொண்டே இருக்கும் நம்முடைய கொள்கைகள் எல்லாம். எனவே எது உண்மை என்பது அறிந்தவருக்கு அந்த வாய்மை தெரியும். அவ்வளவே.